மகாபாரதத்தில் துரோணாச்சாரியர் அப்படிங்கிற பேர் நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் வில்வித்தை சொல்லிக் கொடுத்தாரு. அவருடைய கதையை மையப்படுத்தி வந்து பார்த்தோம்னா ஒரு தனி படமே எடுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்கிரிப்டடாக இருந்திருக்குது அந்த கேரக்டர். ஓகேங்களா? அந்த கேரக்டர் பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, துரோணாச்சாரியர் வந்து குருகுலத்தில் கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறார் அவர் சின்ன வயசில். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாஞ்சாலியோட அப்பா வந்து சின்ன பையனாக இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் ஒரே குருகுலத்தில் தான் சண்டை கற்றுக்கிறாங்க, பயிற்சி எடுக்கிறாங்க, போர் முறை பயிற்சி கற்றுக்கிறாங்க. அப்படி கற்றுக்கும் போது வந்து துரோணாச்சாரியர் மிக மிக சிறப்பான முறையில் எல்லாமே கற்றுக்கிட்டாரு. அவர் வந்து மிக சிறந்த ஒரு மாணவனாக இருக்கிறாரு. பாஞ்சாலியோட அப்பா சின்ன பையனாக இருக்கும்போது எதுக்குமே வேலைக்கு ஆகாத ஆளாக இருக்கிறாரு. அதாவது என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, எவ்வளோதான் அவர் கற்றுக்கிட்டாலும் அவரால் மைண்டில் ஏறல. அவருடைய குரு இருந்துக்கிட்டு நீ எல்லாம் என்ன கண்ணி இப்படி பண்ணுற, நீ தான் வேலைக்கே ஆக மாட்டேன்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறாரு, அவர் மனசுடைஞ்சு போயிருக்கிறார். அப்போ துரோணாச்சாரியர் என்ன பண்ணுறாரு, நீ வா நண்பா நான் இருக்கிறேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் கற்றுக்கிட்ட அனைத்து விஷயத்தையுமே ஒன்று விடாமல் எல்லாமே சொல்லிக் கொடுக்குறாரு. நுணுக்கமான முறையில் சொல்லிக் கொடுக்குறாரு. இவர் சொல்லிக் கொடுத்த உடனே அந்த ராஜாவுக்கு எல்லாமே புரிஞ்சுக்கிது, கற்றுக்கிறாரு. இளவரசர் கற்றுக்கிறாரு. கற்றுக்கிட்ட உடனே குருகுல கல்வி முடிகிற காலகட்டங்களில் கட்டி பிடிச்சி ஒரு நன்றி சொல்கிறாரு. நன்றி சொல்லிட்டு, நீ எப்போனாலும் என்னை வந்து பார் நண்பா, என் நாட்டில் பாதி உனக்கு நான் தரேன், நான் அந்த அளவுக்கு நீ எனக்கு கற்றுக் கொடுத்துருக்குற, உன்னால தான் நீ நான் மிகப்பெரிய போர் முறையெல்லாம் கற்றுக்கிட்டு இன்றைக்கி இளவரசனாக இருந்தேன்னா இனிமேல் ராஜாவாக மாற போகிறேன், நீ எப்போ வேணாலும் வா, என் நாட்டில் பாதி தரேன் உனக்கு அப்படின்னு சொல்லி டாவு விட்டுட்டு போகிறாரு. இவர் டாவு விட்டதை நம்பிட்டு சரி நண்பன்னு சொல்லிட்டு இவர் அனுப்பி விட்றாரு. துரோணாச்சாரியர் இங்கே வராரு. துரோணாச்சாரியருக்கு வந்து பணத்து மேலே ஆசை கிடையாது. அவர் ரொம்ப ரொம்ப ஏழ்மையான முறையில் தான் வந்து வாழ்க்கையை நடத்துகிறாரு. இலவசமான கல்வி அப்படிங்கிறது சொல்லி கொடுக்குறாரு. அவர் வாழக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம இன்றைக்கி சொல்கிறோம் இல்லைங்களா மிடில் கிளாஸ் பீப்புள், அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மிடில் கிளாஸ் பீப்புள் இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் அவர் சொல்லிக் கொடுக்குறாரு. அப்போ அவங்களுக்கு வரக்கூடிய ஃபீஸு வருமானங்கிறது எவ்வளோ இருக்கும், ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அவருக்கு ஒரே ஒரு ஆம்பளை பையன். அந்த பையன் பேர் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வத்தாமன். அந்த அஸ்வத்தாமன்ற அந்த பையன் மேலே அளவு கடந்த பாசம் வச்சுக்கிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா சரியான முறையில் வருமானம் இல்லாமல் ஏழை மக்களுக்கு கல்வி சொல்லிக் கொடுக்குறதுனால ரொம்ப வறுமையின் பிடிக்கே போயிடுறாரு. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க பிள்ளைங்களாம் இருந்துக்கிட்டு கூட படிக்கிற பிள்ளைங்களாம் இருந்துட்டு சொல்லுவாங்களாம், ஏன் நான் எங்கள் வீட்டில் நான் இன்னைக்கு காலையில் பால் குடிச்சிட்டு வந்தேன்பா அப்படின்ட்டு. ஆனால் அவங்க பையனுக்கு வந்து பால் வாங்கி கொடுக்குறது கூட இவருக்கு காசு இருக்காதான். ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, ரொம்ப வருத்தப்படுறாரு. அவங்க சம்சாரம் சொல்லுது, இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்டு தான் நாட்டில் பாதி தரேன்னு சொன்னார்ல, நீ நாட்டில் பாதியெல்லாம் கேட்க வேணாம், நீ உங்கள் புருஷன் உன் நண்பன்கிட்ட போய் ஒரு கறவை மாடு மட்டும் வாங்கிட்டு வாங்க, அந்த கறவை மாடு வச்சு பால் கறந்து நம்ம அந்த பாலை விற்று வர வருமானம் நம்மளுக்கு ஏதோ ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சம்சாரம் அனுப்பிவிடுது. இவர் போன உடனே அந்த நாட்டு ராஜாவை பார்த்து பேசும்போது பாஞ்சாலியோட அப்பா, ஓகேங்களா, பாஞ்சாலியெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னால் அந்த ராஜாவை மாறிட்டார் பாஞ்சாலியோட அப்பா. அந்த ராஜாவை போய் பார்த்து கேட்குறாரு, நண்பா வணக்கம் நண்பா, இந்த மாதிரி என் நாட்டில் பாதி தரேன்னு சொன்னேன்ல, உன் நாட்டில் பாதியெல்லாம் எனக்கு வேணாம், நான் இன்றைக்கெல்லாம் ரொம்ப வறுமையில் இருக்கிறேன், எனக்கு ஒரு பசுமாடு மட்டும் குடியான்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அவர் என்னங்கிறாரு, யாரா நீ, உனக்கு எனக்கு என்னடா சம்மந்தம், உன்னை நான் பார்த்ததே இல்லை, மரியாதை வெளியில் போடா அப்படின்னு சொல்லி ரொம்ப அவமானப்படுத்தி அவர் மனசளவில் ரொம்ப காயப்படுத்தி அனுப்பிடுறாரு. இப்போ கூட அந்த துரோணாச்சாரியர் என்ன சொல்கிறாரு, துரோணாச்சாரியார் ராஜாவை பார்த்து கேட்குறாரு, நண்பா நீ வந்து நீ மாடு கொடுக்கலங்கிறத பற்றிலாம் நான் உன்கிட்ட வருத்தப்படல, ஆனால் என்னைய தெரியாதுன்னு சொல்கிற பற்றி அதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது. நான் தான் வந்து உனக்கு எல்லா வித்தையுமே சொல்லி கொடுத்தேன். அந்த காலகட்டங்களில் நீ என்ன பண்ண, நான் சொல்லிக் கொடுத்த வித்தையால் தான் நீ இளவரசன்லேருந்து ராஜாவாக ப்ரமோஷன் ஆக போகிறேன்னு சொல்லிட்டு வந்த. அந்த ஒரு நன்றி கூட இல்லாமல் என்னை யாருன்னே தெரியாதுன்னு சொல்கிற, இதெல்லாம் நியாயமான்னு சொல்லி கேட்குறாரு. அவர் வந்துட்டு, டேய் நீ யாருன்னே எனக்கு தெரியாதுடா, முன்னே வெளியில் போடான்னு சொல்லி அவமானப்படுத்தி வேணும்னே அனுப்பி விட்றாரு. ஓகேங்களா? நாம் என்னது இவனுக்கு கொடுக்கணும், நம்ம தகுதி என்ன, இவன் தகுதி என்ன, உனக்கு என்ன தகுதி இருக்குது, எனக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லி அப்படியே கேட்டுறாரு ராஜா துரோணாச்சாரியரை பார்த்து. இவர் உடனே மனசுடைஞ்சு போய் வராரு. அப்படி வரும்போது அஸ்தினாபுரத்து வழியாக வரும்போது என்ன நடக்குது, பாண்டவர்கள்லாம் பந்து தூக்கி போடும்போது அது ஒரு கிணத்துல போய் விழுந்துருச்சு. எல்லாரும் அந்த கிணத்துக்குள்ளே எப்படி எடுக்கிறது வெளியில நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. உடனே துரோணாச்சாரியர் வந்து என்ன பண்ணுறாரு, இருங்க நான் பந்து எடுத்து தரேங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, தர்பை புல் இருக்கு இல்லைங்களா, தர்ப புல்லை வச்சு ஒரு வில்லு செய்கிறாரு. தர்ப புல்லையே அம்பா மாற்றி விட்றாரு. ஒன்று மேலே ஒன்று மேலே போய் விட்றாரு. இங்கே ஒரு தர்பை, அது மேலே ஒன்று போய் நிற்கிது, மறுபடியும் அது மேலே ஒன்று போய் நிற்கிது, அப்படியே வெளியில் வரைக்கும் வருது. அதை பிடிச்சி இழுக்கிறாங்க, அந்த பந்து மேலே வந்துடுது. இதை பார்த்தா பீஷ்மர் என்ன பண்ணுறாரு, நீதாயா வேலைக்காரன், நீதாயா திறமையான ஆளு, இனிமேல் அரச குடும்பத்தில் இருக்கிற 5 பாண்டவர்களுக்கும் அதே மாதிரி துரியோதனன் உட்பட 100 கௌரவர்களுக்கும் நீ தான் குருவாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவரை கூட்டிகிட்டு போய் அரண்மனையில் வச்சுக்கிறாங்க. உடனே துரோணாச்சாரியோட வறுமை நீங்கிருச்சு. ஆனால் துரோணாச்சாரியோட மனசில் அந்த பகை, அந்த ஒரு வெறி, அந்த எதிரி நண்பனை பழி வாங்கணுங்கிற அந்த எண்ணம் மட்டும் மாறவே இல்லை. அவர் என்ன பண்ணுறாரு, அப்போ இருந்தே மனசுக்குள்ளே வஞ்சம் வச்சுட்டே இருக்கிறாரு. வளர்ந்தவொடனே என்ன பண்ணுறாரு, தன்னுடைய தகுதியை வளர்த்துக்கிறாரு. அரச குடும்பத்தை சேர்ந்த இளவரசர்கள் 105 பேர், கௌரவர்கள் 100 பேர், பாண்டவர்கள் 5 பேர், 105 பேருக்கும் சொல்லிக் கொடுக்குறாரு. அவங்களுக்குலாம் ஒரு இளமை பருவம் வந்தப்படி எனக்கு வந்து குருதட்சணை நீங்கள் என்ன கொடுக்க போகிறீங்கன்னு சொல்லி கேட்குறாரு. உங்களுக்கு என்ன வேணும் ராஜா சொல்லுங்கன்னு சொல்லும்போது, நீ நேராக போ, அந்த ராஜாவை சொல்கிறேன், அவனை அடித்து கவுறு கட்டி என்கிட்ட கைதியாக இழுத்து வந்து என்கிட்ட ஒப்படைங்கிறாரு. உடனே கௌரவர்கள் அர்ஜுனன், பீமன் இவங்கெல்லாம் போகிறாங்க. போய் சண்டை செஞ்சு எந்த ராஜா துரோணாச்சாரியரை உனக்கு தகுதி இல்லைன்னு சொன்னாங்களோ அவனை கையில் கவுறு கட்டி அடிமையாட்ட இழுத்துட்டு வராங்க. இழுத்துட்டு வந்து என்ன பண்ணுறாங்க, முன்னாடி நிற்க வைக்கிறாங்க. முன்னாடி நிற்க வச்சோடனே ராஜா கேட்குறாரு, என் நாட்டில் பாதி உனக்கு வேணும்னு சொல்லி கேட்டேனே, கேட்டேன், கொடுக்குறேன்னு சொன்னேன், அப்புறமேட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன், இப்போ நீ என்னை பழி வாங்குறியா, என் நாட்டில் பாதி தரேன் நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவர் என்னங்கிறாரு, துரோணாச்சாரியர் ராஜாவை பார்த்து, உன்கிட்ட நாட்டை வாங்குற அளவுக்கு எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லையா, என்கிட்ட நாட்டை கொடுக்குற அளவுக்கு உனக்கு தகுதி இருக்கா, நீ முன்னே போ அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்தி அனுப்பி போட்டுறாரு. உன் நாட்டை நானே உனக்கு பிச்சையாக போடுறேன் வச்சுக்கோன்னு சொல்லி அவமானப்படுத்தி அனுப்பி போட்டுறாரு. அப்போ அந்த ஆளுக்கு வந்து மனசில் ராஜாவுக்கு மிகப்பெரிய வெறி, துரோணாச்சாரியரையும் விடக்கூடாது, இவங்க பாண்டவர்கள் கௌரவர்கள் இவங்க வம்சத்தையும் விடக்கூடாதுன்னு சொல்லி போய் சாமி கும்பிட்றாரு. எனக்கு வந்து குழந்தைங்க வேணும், அந்த குடும்பத்தையே நான் அழிக்கணும்னு சொல்லி சாமி கும்பிட்றாரு. அப்படி பிறந்த பொண்ணு தான் வந்து பார்த்திங்கன்னா பாஞ்சாலி. ஸோ அந்த பாஞ்சாலிங்கிற பொண்ணு உள்ளாடி போன வாட்டி தான் அவங்க கல்யாணம், அது ஏற்கனவே அவங்களுக்குள்ள பங்காளி சண்டை இருந்துச்சு. இவங்க போன வாட்டி தான் வந்து அவங்களுக்கு போர் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருந்துச்சு. அந்த ராஜாவுடைய வாரிசுன பாஞ்சாலி தான் வந்து கௌரவர்களை அழிக்காமல் நான் கூந்தலை முடிய மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சபதம் எடுத்து அந்த மகாபாரத போர் நடக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமாகவே இருந்தாங்க. ஓகேங்களா? இது எல்லாத்துக்குமே ஆரம்ப விதை போட்டது எதுன்னு சொல்லி கேட்டோம்னா துரோணாச்சாரியாருக்கும் அவரோட நண்பருக்கும் இருந்த அந்த ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ப்ராப்ளம் தான். அவன் அன்னைக்கே ஒரு கறவை மாடு கொடுத்து அனுப்பி விட்ருந்தா இந்த இடத்துல இந்த ஒரு முக்கியமான ஒரு பார்ட் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வந்திருக்காது. ஓகேங்களா? இவ்வளோ நடந்துட்டு இருந்துச்சுல்ல, இவ்வளோ கெட்டது பண்ணார்ல, கெட்டதுன்னு சொல்லலை, இந்த அளவு கோபமாக பழி வாங்கினார்ல துரோணாச்சாரு, அவர் எப்படி செத்தாருன்னு தெரியுங்களா? அவருக்கு ஒரே ஒரு பையன் அஸ்வத்தாமன். இப்போ என்ன பண்ணுறாரு துரோணாச்சாரியார், என்ன பண்ணுறாருன்னா எடுத்த உடனே கௌரவர்கள் பக்கம் போயிடுறாரு, வேறு வழியே இல்லை. அப்போ வந்து பார்த்தோம்னா பஞ்சபாண்டவர்கள்லாம் போர் புரிஞ்சிட்டு இருக்கும்போது அவரோட பையன் வந்து அஸ்வத்தாமன். அஸ்வத்தாமன் மேலே அளவு கடந்த பாசம். அப்போ பாண்டவர்கள்லாம் வந்து கிருஷ்ணருடைய அறிவுரைப்படி தர்ம வாயால் சொல்ல வைக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அஸ்வத்தாமன்ற ஒரு யானையை கொன்று போடுறாங்க. கொன்று புட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு, அஸ்வத்தாமன் செத்து போயிட்டான், உன் பையன் செத்து போயிட்டான், உன் பையன் செத்து போயிட்டான்னு ஊரு புறம் பரப்புறாங்க, போர்க்களம் புறம் பரப்புறாங்க. அவர் உடனே எடுத்தோடனே அதை அர்ஜுனங்கிட்ட தான் வந்து கேட்குறாரு, என் பையன் செத்து போயிட்டானா, அஸ்வத்தாமன் செத்தது உண்மையான்னு கேட்குறாரு. உடனே தர்மன் என்னங்கிறாரு, ஆமாம் செத்து போனது அஸ்வத்தாமன் தான் அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு அடுத்த வார்த்தை மெதுவாக சொல்கிறாரு, சத்தம் கம்மியாக, அஸ்வத்தாமங்கிறது ஒரு யானைங்கிறாரு. இந்த டைமில் இவர் சொல்கிறது துரோணாச்சாரியர் காதில் விழுவாத மாதிரி கிருஷ்ணர் சங்கெடுத்து ஊதி அந்த ஒரு விஷயத்தையே சவுண்டு கேட்காத மாதிரி மறைச்சிட்டாரு. இதில் மனசுடைஞ்சு போன துரோணாச்சாரியார் தன்னோட கையில் இருக்கக்கூடிய வில்லு அம்பு கீழே போடுறாரு, கேடயத்தை கீழே போடுறாரு. இந்த நேரத்தில் அர்ஜுனன் அம்பு விட்டு துரோணாச்சாரியரை கொலை பண்ணுறாரு. ஆனால் அஸ்வத்தாமன் அப்படிங்கிறவர் சாகவே இல்லை, உயிரோட தான் இருந்தார். ஓகேங்களா? அந்த ஒரு பகை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு கொண்டு போய் விடுதுன்னு நீங்களே பாருங்கள்.